அறிவும் நம்பிக்கையும் இணைந்தால் உண்மையை ஒருபோதும் மழுங்கடிக்க இயலாது. கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்று நாம் தாயாம் திருஅவையோடு இணைந்து பொது காலத்தின் 34ஆம் வாரத்திலே செவ்வாய்க்கிழமையிலே அலெக்சாந்திரியா நகர் புனித கேத்தரினுடைய விழாவை கொண்டாட திரு அவையானது நமக்கு அழைப்பு விடுக்கிறது. கிபி 4ஆம் நூற்றாண்டின் ஆரம்ப காலத்தில் அறிவிலும் தெய்வ பக்தியிலும் மேன்மை பெற்ற ஒரு இளம்பெண் உலகை விட்டு பிரிந்து விண்ணகத்தில் அமைதிக்குள் இணைந்தார். அவர் அலெக்சாந்திரியாவின் புனித கேத்தரின். கிறிஸ்தவ மரபில் அற்புத ஞானியும் மேலும் வீர நிறைந்தவராக இவர் தம் நம்பிக்கைக்காக உயிர் தியாகம் செய்தவர்களின் வரிசையில் என்றென்றும் சிறப்பிடம் பிடித்துள்ளார். இவர் தன்னுடைய வாழ்க்கையிலே அறிவையும் நம்பிக்கையும் இணைத்து வாழ்ந்ததால் உண்மையை ஒருபோதும் யாராலும் மழுங்கடிக்க முடியாமல் உண்மையை வெளிக்கொணர்ந்தவராக இருக்கிறார். அறிவு உண்மையை ஆராயும் கருவி. அறிவு என்பது கேள்வி கேட்பது, காரணம் தேடுவது, உண்மையை பரிசோதிப்பது, தவறை திருத்துவது. இவற்றின் மூலம் உண்மைக்கு அருகே அழைத்து செல்லும் சக்தி அறிவின் பணி. என்ன உண்மை, ஏன் உண்மை என்று கேள்விகளை கேட்டு அறிவு உண்மையை கொண்டு வரக்கூடியதாக இருக்கிறது. இரண்டாவது நம்பிக்கை. உண்மையை நோக்கி மனிதரை இழுக்கும் ஆற்றல். நம்பிக்கை என்பது மனிதனின் ஒழுக்கம், உள்ளார்ந்த தைரியம், சுயநலமில்லாத நிலைப்பாடு, ஆன்மீக நோக்கம் இவற்றை வளர்க்கும் ஒன்றாகும். நம்பிக்கையின் பணி உண்மையில் நிலைத்து நிற்க தைரியம் கொடுப்பது. இரண்டு சக்திகளும் இணைந்தால் என்ன நடக்கும்? அறிவு மட்டும் இருந்தால் அது உண்மையை தேடும், ஆனால் உண்மைக்காக உயிர் கொடுக்க தயாராகாது. நம்பிக்கை மட்டும் இருந்தால் அது உறுதியை தரும், ஆனால் சோதனை செய்யாத நம்பிக்கை தவறை உண்மையாக நினைக்கச் செய்யலாம். ஆனால் அறிவும் நம்பிக்கையும் ஒன்றாக இணைந்தால் உண்மையை கண்டுபிடிக்கும், அதை பாதுகாக்கும் தைரியமும் இவற்றிரண்டும் ஒரே நேரத்தில் இருக்கும். இதனால் உண்மை ஒருபோதும் மழுங்கடிக்க முடியாது. இதைத்தான் புனித கேத்ரினுடைய வாழ்விலே நாம் அதிகமாக பார்க்க முடியும். குறிப்பாக அலெக்சாண்ட்ரியாவில் பிறந்த கேத்தரின் சிறு வயதிலிருந்தே தத்துவம், கணிதம், மொழிகள், அரசியல் அறிவு இவற்றில் அசாதாரண திறமை கொண்டவராக இருந்தார். அவரது அறிவு வெறும் கல்வி அல்ல, உண்மையை புரிந்து கொள்வதற்கான ஆன்மீக ஆயுதம். இது அறிவு உண்மையை தேடும் கருவி என்பதை காட்டுகிறது.
நம்பிக்கை உருவான தருணம், கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட மாற்றம். அவர் கிறிஸ்துவின் போதனைகளை அறிந்தபோது அறிவால் கண்ட உண்மையையும் இதயம் உணர்ந்த நம்பிக்கையும் ஒரே நேரத்தில் இணைத்தார். அவருக்கு நம்பிக்கை என்பது அறிவு கண்ட உண்மையை உறுதிப்படுத்தும் தைரியமாக மாறியது. அறிவும் நம்பிக்கையும் ஒன்றிணைய தொடங்கிய தருணம் இதுவே. பேரரசரின் வாத போரில் அறிவின் சக்தி வெளிப்பட்டது. மக்சன்டியஸ் கிறிஸ்தவர்களை அடக்க முயன்றபோது கேத்தரின் அவரை நேரடியாக எதிர்கொண்டார். அவர் முன் 50க்கும் மேற்பட்ட தத்துவ ஞானிகள் நிறுத்தப்பட்டார்கள். ஆனால் கேத்தரின் அமைதியாக காரணமிக்க வாதங்களால் தெய்வ உண்மையை விளக்கி அவர்களை மெய்மறக்கச் செய்தார். பலரும் அவரது தத்துவ ரீசனிங் மூலம் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டதாக மரபுகள் கூறுகின்றன. இது அறிவு உண்மையை வெளிக்கொண்டு வரும் சக்தி என்பதை வலியுறுத்தும் மிக தெளிவான ஒரு நிகழ்வு. அதிகாரம் உண்மையை மூட முயன்ற தருணம். வாதத்தில் தோற்ற பேரரசர் கோபமடைந்து உண்மையை அடக்க கொடுமையை ஆயுதமாக பயன்படுத்துகிறார். அவர் கேத்தரினை சிறையில் அடைத்தார். அங்கு உணவின்றி இருளில் வைத்தார். அவரை மௌனப்படுத்த நினைத்தார். ஆனால் அவர் உள்ளார்ந்த நம்பிக்கை குறையவில்லை. இது நம்பிக்கை உண்மையை பாதுகாக்கும் சக்தி என்பதை காட்டுகின்றது. இறுதியாக சக்கர தண்டனை உண்மையை உடைக்க முடியாத நிலை. அவரை கொல்ல உருவாக்கப்பட்ட வேதனை சக்கரம் அவரை தொடுவதற்கு முன்னரே உடைந்து நொறுங்கியதென மரபு கூறுகிறது. அதில் ஒரு குறியாக காணப்படுவது இருளும் வன்முறையும் அறிவையும் நம்பிக்கையையும் உடைக்க முடியாது என்பது. இதுவே உண்மையை மழுங்கெடுக்க முடியாது என்ப கருத்தினுடைய உச்சகட்டமாக அமைந்திருக்கிறது. எனவே இறுதியாக அப்பேரரசர் அலெக்சாண்ட்ரியாவை கொல்ல வேண்டும் என்ற முயற்சியிலே அவர் அவளை வாளால் கழுத்தில் வெட்டி இறுதியாக மறைசாட்சியாக மரித்தார். ஆம், கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்று நாம் விழா கொண்டாடக்கூடிய அலெக்சாந்திரி நகர் புனித கேத்தரின் தன்னுடைய வாழ்வு முழுவதுமே அறிவையும் நம்பிக்கையும் ஒன்றாக இணைத்து தன்னுடைய வாழ்வை வாழ்ந்தவராக இருக்கிறார். எனவே அறிவின் மூலம் தான் பெற்றுக்கொண்ட நம்பிக்கையை தன்னுடைய வாழ்க்கையிலே வாழ்வாக்குவதற்காக இறுதியிலே தன்னுடைய உயிரையும் அவர் தியாகம் செய்யக்கூடியவராக இருக்கிறார். ஒரு சில நேரங்களிலே நம்முடைய அன்றாட வாழ்க்கையிலும் கூட புனித கேத்தரினை போல உண்மையை வெளிக்கொணர்வதற்கு சத்தியம் ஒரு சில நேரங்களிலே தோல்வி உறுவதைப் போல நமக்கு தோன்றலாம். உடனடியாக அது வெற்றி கிடைக்காமல் இருக்கலாம். ஆனால் இறுதியிலே உண்மையிலே அது வெற்றியை கொடுக்கும். ஆண்டவர் இயேசுனுடைய சிலுவை மரணம் மற்ற எல்லாருக்கும் இத்துடன் ஆண்டவர் இயேசு ஒளிந்து விடுவார் என்று நினைத்தார். ஆனால் அவர் இன்று கிறிஸ்தவத்தினுடைய தெய்வமாக மட்டுமில்லாமல் நமக்கு எடுத்துக்காட்டாக மாறியிருக்கிறார் என்று சொன்னால், இயேசுவிடம் விளங்கிய அறிவும் நம்பிக்கையும் தந்தை இறைவன் மீது வைத்திருந்தது. அதே போல தான் புனித கேத்தரின் அறிவும் நம்பிக்கையோடு இருந்து இயேசுவின் மீது ஒரு முழுமையான நம்பிக்கை வைத்திருந்தார். அதனால் இதோ அவர் இறந்து 2000 ஆண்டுகளுக்கு மேலாக அவர் இன்றும் நம் மத்தியிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் அவருடன் விளங்கிய அந்த அறிவும் நம்பிக்கையும். எனவே நம்முடைய அன்றாட வாழ்க்கையிலும் நாம் கிறிஸ்துவின் மீது அதிக நம்பிக்கையும் அவரை பற்றிய அறிவும் நம்மை இன்னும் கிறிஸ்துவ விசுவாசத்திலே ஆழப்படுத்தக்கூடிய ஒரு வாழ்வாக அமையும். எனவே அறிவும் நம்பிக்கையும் கொண்டவர்களாக வாழ்கின்ற பொழுது ஒருபோதும் அது உண்மையை மழுங்கடிக்க முடியாது என்பது இந்த நாளிலே இறைவன் நமக்கு கற்றுத்தரக்கூடியவராக இருக்கிறார். இந்த நாளிலே சிறப்பாக நாம் கிறிஸ்தவ விசுவாசத்திற்காக உயிரை நீத்த ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் அவர்களுடைய வாழ்வையும் இறைவன் நிறைவாக ஆசீர்வதித்து நிலை வாழ்வை தர வேண்டும் என்று சொல்லி இந்த நாளிலே சிறப்பாக மன்றாடுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.